ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பங்குனி கார்த்திகையில் நல்ல செய்தி தர நானும் முருகனும் உன் வீடுதேடி வந்துள்ளோம். அழைப்பாயா என் செல்லமே? இந்த நாளில் என் சுப வாக்கை கேட்டு துவங்கு. உன் வீட்டிற்கு வந்து சொல்ல வேண்டும் போல் இருந்தது. அதான் உன் சாயப்பாவும் நானும் முருகனும் சொல்ல வந்துவிட்டோம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் தான் இருந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. துன்பங்கள் உன் அருகில் நெருங்க நெருங்க நீ கர்மாவை கழித்து கொண்டே வருகிறாய் என்றுதான் அர்த்தம். உன் மனம் படும் வேதனையிலிருந்து நீங்க போகிறாய் என்றுதான் அர்த்தம். இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் கூடிய விரைவில் உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். ஆம் செல்லமே, எப்போதும் ஒன்றை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். இப்போது இருக்கும் உன் நிலைதான் முடிவான ஒன்று என்று மட்டும் நினைத்து விடாதே. இதைவிட மிகச்சிறந்த ஒன்று உன்னிடம் வர காத்திருக்கிறது. யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் உன் சாயப்பாவிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? துன்பம் வந்த நேரத்தில் ஒரு நன்மை விரும்பி, ஒரு நலம் விரும்பி நல்ல ஆலோசனையை தரும் யாராயினும் அவர்கள் இறைவனின் வடிவங்களே ஆவார்கள், அல்லது சாய்பாபாவின் ரூபங்கள் என்று நாம் நினைக்க வேண்டும். இந்த மனித வாழ்க்கையில் துன்பங்கள் வராமல் இருக்காது. கண்டிப்பாக ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு அவருடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வரத்தான் செய்யும். வரும்போது இன்னும் நிலைமையை மோசமாக்காமல் நேர்மறை வார்த்தைகளை பேசி நேர்மறை வார்த்தைகளை கேட்டு தெளிவடைய வேண்டும். துன்பமான நேரங்களிலும் சோதனை காலங்களிலும் தான் நீ நேர்மறையை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். கஷ்ட காலத்தில் எதிர்மறையாக பேசிக்கொண்டிருந்தாலோ அல்லது எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் சிந்தித்து கொண்டிருந்தாலோ அந்த காலங்கள் இன்னும் கஷ்ட காலத்தையே தொடர்ந்து தரும். மேலும் நீ எதை திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ அல்லது திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறாயோ அதுதான் உன் வாழ்வில் ஒரு நாள் நிச்சயமாக நடக்கும். எனவே எனக்கு எதுவும் சரியாகாது என்ற வார்த்தையை இனியும் சொல்ல வேண்டாமே. என் அறிவுரையை கேட்ட என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயம் நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை உன் சாயப்பா நடத்தி காட்டுவேன். அதனால் போகும் வழியில் உன்னை பார்க்க வந்தேன்.
நீ ஒரு அதிர்ஷ்டசாலி என் செல்லமே. உனக்கான சத்திய வாக்குதான் இது. என் அன்பான வாக்கும் இதுதான். ஆகவே இந்த மாதத்தில் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை பெரிதாக நினைக்கிறாயா? உன்னை விட, உன் சக்தியை விட உன் கஷ்டம் விரிவு என்று நினைக்கிறாயா? இல்லவே இல்லை. ஆம் செல்லமே, உன் சக்தியை மீறும் அளவுக்கு நான் ஒருபோதும் உனக்கான கஷ்டங்களை தருவதில்லை. நீ உன் கஷ்டங்களை எவ்வாறு எடுத்துக்கொள்கிறாயோ அவ்வாறே உன் வாழ்வில் அது பிரதிபலிக்கும். எல்லாவற்றையும் எளிமையாக எடுத்துக்கொள்ள பழகிக்கொள். உனக்கு வரும் பிரச்சனைகளை சுக்கு நூறாக உடைத்து எறி. பயமும் பதட்டமும் தான் உன்னை உடைத்தெறிய சிக்கலில் மாட்ட வைக்கிறது. நீ எந்த தவறும் செய்யவில்லை. அவ்வாறே எந்த தவறும் செய்திருந்தாலும் உன்னை நான் சுத்தப்படுத்தி விடுவேன். ஏனென்றால் நீ என் செல்ல பிள்ளை, நீ ஒரு வைர பளிங்கு. என்ன விழுந்தாலும் அதே போல்தான் ஜொலிப்பாய். ஆகவே உன் புன்னகையும் உன் புன்சிரிப்பும் பொறுமையும் கோபமின்மையும் உன்னை அழகுபடுத்துகிறது. காயப்படுத்தியவரின் மனதை விட, ஆம் செல்லமே, காயப்படுத்தியவரின் மனதை விட மனதில் பாரத்தை நீயாக சேர்த்து கனக்க வைத்து விடாதே. உன் பலம் என்ன என்பதை நீ முதலில் உணர்ந்து கொள். அறிவால் செயலாற்று. உன்னை சுற்றி உள்ள எல்லோரிடமும் அன்பு பாசம் காட்டுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் நேசங்களை பகிர்கிறாய். எல்லோருமே நீ முக்கியம் என்று நினைப்பது பார்த்து என் மனம் பேரின்ப மகிழ்ச்சி அடைகிறது. என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? யாராவது உதவி உதவி சென்று விட்டால், உதறி உன்னை விட்டு சென்று விட்டால் உடைந்து போகிறாய். அதே நேரத்தில் யாராவது உதவி என்று கேட்டு வந்தால் நீ அவர்களுக்கு ஓடோடி உனக்கு அவர் உன்னால் முடிந்த உதவியை செய்கிறாய். அதே நேரத்தில் அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டால் காயப்படுத்தி விட்டார்கள் என்று கலங்குகிறாய். கவலைப்படாதே, நிச்சயம் ஒரு நாள் உன் உறவு முக்கியம், உன் சொந்தம்தான் வேண்டும் என்று மீண்டும் அவர்கள் வருவார்கள். ஏனென்றால் உண்மையான அன்பு ஒருபோதும் வீணாகாது. இப்போதெல்லாம் நீ நினைப்பது நடப்பதில்லை, நீ வேண்டுவது கிடைப்பதில்லை, எதுவும் உனக்கு சாதகமாக கிடைக்கவில்லை, அமையவில்லை என்றெல்லாம் நினைத்து நினைத்து புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். இது உனக்கான கஷ்டகாலம்னு நினைக்கிறாயா? ஆனால் இது உன் இஷ்டகாலம். ஏனென்றால் நீ நினைத்ததுக்கு மாறாக இந்த மாதம் முடிவதற்குள் சகலமும் நீ பெறப்போகிறாய். மிக மிக பெரிய பெரிய வெற்றியை நோக்கி எதிர்நோக்கி அடையப் போகிறாய் என்பதே உண்மையான உண்மையாகும் என் செல்லமே.
மேலும் என் செல்ல பிள்ளையான நீ கோபுரத்தின் மீதேறி நிற்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நீ முயன்று கொண்டிருக்கிறாய். ஆனால் நானோ என் பிள்ளையை கோபுரமாகவே ஆக்க முயன்று கொண்டிருக்கிறேன். நிச்சயம் ஒரு நாள் கோபுரமாக்கி அழகு பார்ப்பேன் உன்னை. வாழ்க்கையில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும். அதற்காக நான் உன்னுடனே துணையாக நிற்பேன். இப்போது நீ ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கிறாய் அல்லவா? நான் கூறுவது உண்மைதானே? சாதகமாக எல்லாம் நல்லதாக நடக்குமா அல்லது ஏதாவது பாதகமாக நடந்து முடியுமா என்றெல்லாம் பயத்துடனே காத்திருக்கிறாய். என் தங்கமே, நீ விரும்பிய முடிவுதான் விரைவில் நடக்கும். நீ நினைப்பது போல் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். கவலையை விடுத்து நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. நீ படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்வை வளமாக்கும், சீராக்கும். உன் வீட்டில் இப்பொழுது சுபகாரியம் நடக்குமா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? சர்வ நிச்சயமாக நிறைவேறும் என் செல்லமே, நிச்சயமாக நிறைவேறும். இந்த சாய்பாபாவின் ஆசியோடு நிச்சயம் நிறைவேறும். அதற்குண்டான நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டே இரு. இது உனக்கான காலம், உனக்கான நேரங்களும் இதுவே. இப்போது நீ எது செய்தாலும் அது உனக்காக வெற்றியைத்தான் தேடித்தரும். அது கடைசியில் வெற்றியில்தான் முடியும். ஆகவே உன் முயற்சிகள் எல்லாம் வெற்றியைத்தான் தரும், வெற்றியை மட்டுமே தரும். காத்து கொண்டிருக்கும் உன் மனம் விரும்பும் மங்கள செய்தி கூடிய விரைவில் உன் இல்லம் வந்து சேரும். இப்போது நீ செய்வது எல்லாம் தவறா சரியா என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். என் மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரிதான், எல்லாம் சரியாகத்தான் நடக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதில் ஏதாவது ஒன்று தவறாக இருந்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து அதை நிறுத்தி விடுவேன், அதை சரியும் செய்து விடுவேன். எதுவாக இருந்தாலும் தைரியமாக முயற்சி செய்ய செல்லமே. நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. என் செல்ல பிள்ளை, நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். மீண்டும் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமாக இரு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியவே முடியாது. உடைந்து விடாதே என் செல்லமே, உறுதியாக சொல்கிறேன். நானும் முருகனும் உன் துயரம் தீர்க்க உன் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். எங்களை உள்ளே அழைத்து உன்னுடைய வெற்றிகரமான அந்த செய்தியை கேட்டு சந்தோஷம் அடைந்து கொள். உன் வாழ்வில் தீபத்தை ஏற்றிவிட்டோம். அதனால் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நீ நினைப்பதெல்லாம் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நிச்சயமாக நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.